Hi friends, welcome to our channel SBS பனானாங்க. இந்த வீடியோவில் காங்கிரீட் ரிங்கு தொட்டி எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா தோட்டத்தில் குட்டை இருக்குங்க. அந்த குட்டையிலேருந்து பார்த்திங்கன்னா வாய்க்கால் மூலிமா தோட்டத்துக்கு தண்ணி பாயுங்க. இந்த நவீன காலத்தில் பார்த்திங்கன்னா சொட்டு நீர் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காங்கிரீட் ரிங்கு தொட்டி தேவைப்படுதுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி காங்கிரீட் ரிங்கு தொட்டி அமைக்கணுன்னா இவங்களை தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா வீடியோவோட கடைசியில் கொடுக்குறேங்க. இவங்க நம்ம விவசாய நிலத்துக்கு தேவைப்படுற மாதிரி 16 அடியிலேருந்து 50 அடி ரிங்கு வரைக்கும் ரிங்கு தொட்டி அமைச்சு கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா 16 அடி ரிங்கு, 21 அடி ரிங்கு, 26 அடி ரிங்கு, 30 அடி ரிங்கு, இது மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கேட்குற மாதிரி சைஸில் பார்த்திங்கன்னா இவங்க ரிங்கு தொட்டி அமைச்சு கொடுக்குறாங்க. ஒரு ரிங்கினுடைய ஹைட்டு பார்த்திங்கன்னா தோராயமாக 1.5 அடிக்கு பக்கமாக இருக்குங்க. நம்ம விவசாய நிலத்துக்கு தேவைப்படுற மாதிரி பார்த்திங்கன்னா இவங்க எவ்வளோ ரிங்காக இருந்தாலும் சிறந்த முறையில் பண்ணித்தராங்க. இந்த வீடியோவில் கட்டிகிட்டு இருக்க ரிங்கு பார்த்திங்கன்னா 30 அடி ரிங்குங்க. ரிங்கினுடைய அகலம் பார்த்திங்கன்னா அரை அடி வருங்க. ஆழம் தேவைப்படுற மாதிரி கட்டி கொடுக்குறாங்க. இப்போ கட்டிகிட்டு இருக்க தொட்டி பார்த்திங்கன்னா ஒரே வாரத்தில் வேலை முடிஞ்சதுங்க. இவங்க காலையில் ஒரு ரிங்கு, சாயங்காலம் ஒரு ரிங்குன்னு ஒரு நாளைக்கு அதிகபட்சம் 2 ரிங்கு வரைக்கும் கட்டுறாங்க. இவங்க சைட்டை பார்த்துட்டு போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழி எடுத்து கொடுத்து மெட்டீரியல் எல்லாம் இறக்கி கொடுத்தீங்கன்னா எவ்வளோ சீக்கிரமாக அவங்க பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக பார்த்திங்கன்னா ரிங்கு தொட்டியை அமைச்சு கொடுத்துட்டு போயிடுறாங்க. இவங்களுக்கு லேபர் சார்ஜ் பார்த்திங்கன்னா ஒரு ரிங்குக்கு இத்தனை ரூபான்னு கணக்குங்க. அடியில் தளத்துக்கு பார்த்திங்கன்னா தனி கணக்குங்க. இவங்க சைட்லேயே தங்கி வேலை செய்கிறதுனால பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வேலையை முடிச்சு கொடுத்துட்டு போயிடுறாங்க. இவங்க ரிங்கு தொட்டி அமைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா குழி எடுத்ததும் ஜல்லி, எம்சாண்டு, சிமெண்ட்டு, கம்பி இதெல்லாம் ஒரு முட்டை இறக்கிடுவானுங்க சைட்டில். மெட்டீரியல்ஸ் எல்லாம் தீரப்போகுதுன்னா முந்தின நாளே சொல்லிடுவாங்க. அடுத்த நாள் நம்ம கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோனுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா சைட்டில் மண் அணைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஜேசிபி வேணும் அப்படின்னு முந்தின நாளே சொல்லிடுவாங்க. ஜேசிபியும் நாம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க வேண்டியது வருங்க. இப்போ சைட்டில் வேலை செய்கிறத லைவாக 2 நிமிஷம் வாட்ச் பண்ணலாம் வாங்க.
இவங்க ஒரு ஷட்டர் பார்த்திங்கன்னா அதிகபட்சம் ஒரே மணி நேரத்தில் காங்கிரீட் ஊற்றி முடிச்சிருவாங்க. கம்பி கட்டுறதுக்கு, ஷட்டர் எடுத்து வைக்கிறதுக்கு இதுக்கு தான் டைம் லேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மித்த லேபர் கான்ட்ராக்டர்ஸை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இவங்களுடைய ரேட் பார்த்திங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டில் பண்ணி கொடுத்துட்டு வராங்க. அதனால் உங்களுக்கும் ரிங்கு தொட்டி கட்டணும் அப்படின்னு ஆர்வம் இருந்ததுன்னா இவங்களை தாராளமாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க. இவங்களுடைய வேலை பிடிச்சிருந்ததுனால தான் இந்த வீடியோ போடுறேங்க. உங்களுக்கும் ரிங்கு தொட்டி அமைக்கணும்னா தாராளமாக இவங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறந்த முறையில் பண்ணி தருவாங்க.